அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பெரும்பாலும் பொருளாதார சிக்கல் தான் மனுஷனுக்கு வந்து ரொம்ப வந்து பாடாப்படுத்தும். அந்த பொருளாதார சிக்கல் வந்து பாடாப்படுத்துவதை வந்து என்ன சொன்னாலும் தீர்ப்பதற்கு ஏதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் வழி இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது. முன்னோர்கள் சொல்லிவிட்டு போன அற்புதமான பரிகாரங்கள் இருக்கிறது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து காலையில் குளிச்சு முடித்தோடனே ஏதாவது வந்து கண்டிப்பாக என்ன சொன்னான்னா ஒரு விநாயகர் கோயிலனாலும் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு 2 நிமிஷம்னா ஒரு 5 நிமிஷம்னாலும் வழிபாடு பண்ணணும். நீங்கள் கோயிலுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து போவது பாவம் கிடையாது. கோவிலுக்கு போவது வந்து உங்களுக்கு எப்பயுமே நல்லது. சும்மா நாள் போய் வந்து என்ன சொன்னால் விநாயகர் கோயிலில் போய் வந்து என்ன சொன்னான்னா ஏதோ ஒரு என்ன சொன்னால் உங்கள் கையில் சும்மா போகுது ஒரு சின்ன கற்கண்டு அல்லது ஒரு கல்கோனா மிட்டாய்னாலும் ஒரு ஆரஞ்சு மிட்டாய் ஏதோ ஒன்று கொண்டு போய் பூசாரிட்ட கொடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை சுற்றி கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கர்மா அங்கே அன்னைக்கு கழியும். அப்போ இந்த பொருளாதார சிக்கல் வந்து எல்லா மனிதனுக்குமே வந்து இருக்குது. யாருக்குமே இப்போ எனக்கெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. இருக்கும்னா அதை வந்து சரி பண்ணிக்கொண்டே இருக்கணும். அது வந்து என்ன சொன்னா நிரந்தரமாக தீர்க்க முடியாது. இன்னைக்கு தேவையாக வந்துட்டு சரி நாளைக்கு தேடித்தான் வர வேண்டியது இருக்கிறது. அப்போ நிரந்தரமாகலாம் வந்து எதையுமே வந்து ஜோதிட விதியில் வந்து தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையும் கிடையாது. நிரந்தரமாக 2ஆம் பாவம் சார்ந்த விஷயத்தை தீர்த்து விட்டோம் என்று சொன்னால் 8ஆம் பாவம் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிரும். அப்போ உங்கள் வீட்டில் துட்டு இருக்கும், நோய் இருக்கும், துட்டு இருக்கும், நோய் இருக்கும். அப்போ துட்டு இருந்து நோய் இருந்து என்ன செய்ய? நோய் இல்லாமல் துட்டு இல்லாமல் நோய் இல்லாமல் இருந்துக்கலாம். துட்டு இல்லை நோய் இல்லை, துட்டு இருந்ததுன்னா நோய் இருக்கத்தான் செய்யும். அப்போ இந்த சிக்கல்ல இருந்து தீர்வதற்குண்டான வழி தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ காலையில் எப்படியும் ஒரு விநாயகரை வந்து வழிபாடு பண்ணிக்கிடுங்க. அப்படியே நேராக வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கடைக்கு போங்க, 2 நாட்டு வாழைப்பழம், 2 நாட்டு வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டு கொடுத்துட்டு வாங்க. இவ்வளோ தான் பொருளாதார சிக்கல் தீர்வதற்கு. என்ன சொன்னா கோபூஜை பார்க்கணுங்க. கோபூஜை எங்கே நடக்குது? எங்கேயாவது ஒரு இடத்துல நடக்கணும். அதெல்லாம் நம்ம தேடி போய்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. அது நடைமுறைக்கு சாத்தியமும் கிடையாது. இப்போ ஒரே ஒரு இடத்துல நடக்குது. நான் கும்பிடுற வந்து பூச நட்சத்திரத்தன்னைக்கு வருகின்ற வெள்ளநாடு சாது சிதம்பர சாமிகள் கோயிலில் வந்து அந்த பூச நட்சத்திரத்தன்னைக்கு கோபூஜை நடக்கும்.
கோபூஜை நடக்கும். அதுக்கெல்லாம் நம்மெல்லாம் போய் இருக்குமே. நான் போவேன், அது எனக்கு பக்கத்து ஊர் வந்து என்ன சொன்னாலும் போயிட்டு வந்துடுவேன். மாதம் மாதம் கரெக்டாக போயிடுவேன். அதே மாதிரி எல்லோரும் போக முடியும் அப்படிங்கிறது வந்து சாத்தியக்கூறுகள் இல்லை. அப்போ என்ன செய்யணும்னா பசுமாட்டுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய தகுதிக்கு தக்கன குறைஞ்சது 2 பழம்னாலும் கொடுக்கணும், அல்லது 6 பழம். இதை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா ரெகுலராக செய்து வருகிறானோ நான் செய்வேன். என்ன காரணம்னா, இது எதுக்கு சொல்கிறேன்னா பெருமைக்காகலாம் சொல்லலை. எனக்கு 12 நாட்டு வாழைப்பழம் வாங்குவேன் காலையில். 12 நாட்டு வாழைப்பழம் வாங்கி 6 பசுமாடுகளுக்கு 2 2 பழம். தோட்டத்துக்கு போகும்போது அந்த இல்லை மாடு கட்டி கிடங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கேட்டுருவேன், முதல்ல கேட்டேன், நான் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டுருவேன். என்ன சார் பசுமாடு பழம் கொடுக்கறதுக்கு என்ன சார் இருக்குது அப்படின்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது வந்து அந்த ஏரியாவில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் பிரசித்தமான ஆள் அப்படிங்கிறதுனால வந்து என்ன சொன்னாங்கன்னா யார்கிட்ட போய் வந்து கொடுத்தாலும் வந்து கொடுங்க சார் அப்படிம்பாங்க. ஏன்னா என்னுடைய உண்மையான சொரூபம் என்ன சொன்னாங்கன்னா விருத்தி நாம யோகத்தில் போய் வந்து எந்த இடத்துல காலை வச்சாலும் விருத்தியாகும். 2 பசுமாடு கட்டு கிடந்த இடம் எனக்கு 12 பசுமாடு கட்டி கிடக்கு. 2 கண்ணுக்குட்டி கிடக்கிறதுல கண்ணுக்குட்டியாக இருக்கும், குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். நான் பார்ப்பேன். என்ன காரணம்னா விருத்தி ஆகணும். நம்மளுடைய யோகங்களை வந்து கடவுள் அப்படி பிறப்பு வைக்கணும். நமக்கு யோகங்கள் வந்து வேலை செய்யலைன்னாலும் பிறருக்கு வேலை செய்யும். அப்போ கோ கோ என்று சொல்லக்கூடிய அந்த பசுமாட்டோடைய கொட்டடி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நீங்கள் போய் எப்படி அந்த பழங்களை கொடுத்துட்டு வருவதற்கு வந்து என்ன சார் நிதானமாக கொடுத்துட்டு வாங்க. நான் நிதானமாக கொடுத்துட்டு, ஏன்னா அந்த சாணியோடைய வாசம் உலகத்திலே வந்து என்ன சொன்னேன்னா பசுமாட்டு சாணி தான் வந்து நாராதுங்க. மற்ற எல்லா சாணியும் நாரிடும். பசுமாட்டு சாணி பசுமாட்டு கொட்டடிகளுக்குள் நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் நோய் தீரும்ட்டான். ஒரு நோயாளி என்று சொல்லக்கூடியவன் ஒருவன் ஒரு நோயாளியை 48 நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பசுமாடுகள் கட்டி கிடைக்கின்ற இடத்தில் ஒரு சின்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கீத்து கொட்டையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து டெண்டு போட்டு அதில் கட்டில் போட்டு 4 பக்கம் வந்து என்ன சொன்னால் இது இருக்கக்கூடாது, இதுக்கு அடப்பு இருக்கக்கூடாது. அந்த பசுமாடுகள் சுற்றி கட்டி கிடக்கிற இடத்துல, பசுமாடுகள் சுற்றி கிடக்கிற இடத்துல இந்த நோயாளியை நீங்கள் படுக்க வையுங்கள். 48 நாளில் அவர் எந்திரிச்சு வந்துடுவார். அவ்வளவு அற்புதமான சக்தி உடையது என்ன சொன்னான்னா வந்து அந்த கோ என்று சொல்லக்கூடிய பசுமாடுகள் கட்டி கிடக்கின்ற இடங்கள். எல்லா ஜீவராசிகளுக்கு என்ன சொன்னான்னா அறிவு அதிகமாக உண்டு. என்ன காரணம், அந்த பழத்தை கொண்டு போகும்போது என்ன செய்யும் தெரியுமா? அப்படியே படபடன்னு எந்திக்கும். எந்திரிச்சு இப்படி தலையாட்டம்.
இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா அப்படியே பார்த்து பார்த்து பழகிருச்சு. என்னடா வந்து என்ன சொல்கிறேன்னா அப்போ அதுலேருந்து நம்ம மீள முடியல. அது கொண்டு போய் கொடுக்காம வந்து நம்மளால் வந்து என்னடா எனக்கு இந்த காரியத்தை செய்யலை அப்படின்ட்டு ஒரு நாளைக்கு போக முடியாத சூழ்நிலை வந்துடும். மறுநாள் கண்டிப்பாக போய் வந்து கொடுத்து நீட் பண்ணிட்டு வந்துடுவோம். அப்போ எங்கே என்ன நடக்குது அப்படின்னா, பொருளாதாரத்தில் வந்து நமக்கு இருக்கின்ற சில தடங்கல்களை வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த பசுமாட்டுக்கு பழம் கொடுப்பதனால் அது சால்வேஷன் ஆகிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, ரோட்டடியில் எத்தனை மாடுகள் நிற்குது, நீங்கள் தாராளமாக 2 பழம் வாங்கி கொடுங்க. அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய கர்மா குறையும். கர்மா குறைந்து என்ன சொல்ல, பொருளாதாரத்தில் இருக்கிற வீக்னஸ் எல்லாமே வந்து என்ன சொல்லணும்னா கண்டிப்பாக தீந்துடும். இது ஒரு விதம். ரெண்டாவது வந்து என்ன சொன்னால், வீடு மனை வந்து எனக்கு ரொம்ப நாளாக கிடைக்கல, வீடு மனை சார்ந்த விஷயங்களில் வந்து நான் ரொம்ப நாளாக எனக்கு கெட்ட முடியல, நான் என்ன வாடகை வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா, நீங்கள் பிறந்த ஊருன்னு ஒன்று இருக்கும். இப்போ வந்து வளர்ந்த ஊருன்னு ஒன்று இருக்குது. அப்போ பிறந்த ஊர் உங்களை வந்து என்ன சொன்னேன்னா ஆஸ்பத்திரியிலேருந்து பெற்று முதல்ல தூக்கிட்டு வந்து ஒரு வீட்டில் வந்து வச்சு என்ன சொன்னான்னா அந்த வீடு தான் முதல்ல நீங்கள் பிறந்த வீடுன்னு எடுத்துக்கிடுங்க. அந்த பிறந்த ஊர் அல்லது அந்த அந்த பிறந்த ஊர், அந்த பிறந்த ஊருடைய ஊரின் மண்ணை வந்து வணங்கணும். ஆமாம், அப்போ பிறந்த ஊரின் மண்ணை வணங்கணும், பிறந்த ஊருக்கு போகணும். இப்போ நீங்கள் வந்து என்ன சொன்னா தெய்வாதீனமாக வேலைகளை கிடச்சி வந்து வெளியூரில் செட்டில் ஆகியிருப்பீங்க. இப்போ நான் வந்து பிறந்த ஊர் வந்து என் வீட்டில் நான் இருக்கிற இடத்துலேருந்து 15 கிலோமீட்டர். ஒரு ரொம்ப வந்து டிப்ரெஷனான டயத்தில் என்ன செய்யும், பேசாமல் அங்கே வீடு எல்லாமே வசதிகள் இருக்குது, போய் வந்து பேசாமல் தங்கிடுவேன். 4 நாள் தங்கினீங்கன்னா நிறைய எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா பாட்டனார், தாத்தனார், அப்பா இந்த 3 பேரும் வந்து அந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க. அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா கலகலப்பான குழந்தைகள் நிறைய இருந்திருக்காங்க, நிறைய பெற்றிருக்காங்க. அப்போ தாத்தா பாட்டி வந்து அந்த அந்த இதில் இருந்திருக்காங்க. பாட்டனார் வந்து என்ன சொன்னான்னா வந்து தாத்தாவுடைய அப்பாவும் அவருடைய மனைவி இருந்து வாழ்ந்த இடத்துல நம்ம இப்போ மாடிஃபை பண்ணியிருக்கோமே தவிர அந்த நிலம் வந்து எப்பயுமே மாறாது. நிலம் எப்பயுமே மாறாது. அந்த இடத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா கட்டில் போட்டு நல்லா படுத்துக்கும், நல்லா தூங்குனீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். அதனால தான் நான் என்னுடைய பூர்வீக வீட்டை வந்து வாடகைக்கு விடலை. பூர்வீக வீட்டை வாடகை விட எத்தனை பேர் வந்து கேட்டாங்க, 5000 ரூபா வாடகை தரேன் சார், கொடுங்க சார் அப்படின்னு. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா வாழ்ந்த இடம், எங்கள் தாத்தம்பாட்டை வாழ்ந்த இடம், முப்பாட்டனை பாட்டனாரும் பூட்டி வாழ்ந்த இடம். இந்த இடத்த போய் வந்து என்ன சொன்ன இன்னொருத்தர் வந்து போய் வந்து என்ன சொன்னான்னா அசிங்கப்படுத்துவதுன்னு இல்லை, எங்களுடைய டிஎன்ஏ அங்கே இருக்குது. எங்களுடைய டிஎன்ஏ மேலே வந்து உங்கள் டிஎன்ஏ வந்து என்ன சொன்ன நாங்கள் வந்து விழுகிறதுக்கு விட மாட்டோம். நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, இந்த ஒரு விருந்தாள் வர்றாங்க, விருந்தாள் வர்றாங்க, ஒரு 2 நாளைக்கு சாவி விடுங்க, கொடுக்க முடியாதுன்னே சொல்லி. இதனால் எங்கள் சொந்த வட்டங்களே வந்து என்னை வெறுப்பாங்க. பூட்டி கிடக்கிற வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீ கொடுக்க மாட்டேங்க அப்படிம்பாங்க. என்ன காரணம்னா, ஒரு கல்யாணத்திற்கு கொடுத்துடலாம், கல்யாணத்துக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொன்னால் அது மங்களம். எந்த மனிதனுமே என்ன சொன்னான்னா வந்து எதையுமே வந்து என்ன சொன்னான்னா, என்னுடைய பொருளை நான் எப்படி பத்திரமா வச்சுருப்பேனோ அதே மாதிரி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தா வச்சுருக்க மாட்டான். அப்போ நம்ம வந்து அதில் நம்ம தான் முக்கியத்துவமே தவிர அவர்களுக்கு வந்து என்ன சொன்ன மனிதாபிமானம் என்று ஒன்று வந்தால் என்ன சொன்னால் நீங்கள் கஷ்டப்படணுங்கிறத விதி. பிறருக்காக நீங்கள் விட்டு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கஷ்டப்படணும். பிறருக்காக நீங்கள் விட்டு கொடுக்கவில்லை என்றால் அவன் வந்து அவன் கஷ்டப்படுவான். இந்த ஒரு அவசரத்துக்கு கேட்டால் தரமாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி அதுக்கு என்ன பண்ண முடியாது, அவன் தலையெழுத்து. அதனால் நீங்கள் பிறந்த ஊரில் பிறந்த மண்ணை, பிறந்த ஊர், பிறந்த வீடு, மண்ணை வணங்குங்கள், நன்றாக படுத்திருந்து வாருங்க. இதுவே வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு மனயோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் விளை நிலத்தில் நல்ல ஒரு விளை நிலத்தை வந்து பாருங்கள். அல்லது உங்கள் வீடு நீங்கள் இருக்கிற இடத்துல இல்லை நீங்கள் இருக்கிற ஊரில் வந்து நல்லா வந்து இது இருக்கும் இல்லையா, ஒரு பார்க்கு, இந்த மாதிரி இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லா வந்து மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற அன்று ஒரு நல்ல வந்து சுத்தமாக வந்து ஒரு இடத்த வந்து கிளியர் பண்ணி ஒரு சின்ன கம்பி கொண்டு போய் 100 கிராம் மண் எடுத்து 100 கிராம் மண் எடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை வந்து உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சுட்டு டெய்லி வந்து அந்த மண்ணை வந்து என்ன சொன்னால் இத்தனைக்கான தண்ணீர் விட்டு லைட்டாக வந்து என்ன சொன்னால் நெத்தியில் பூசுங்க, மனயோகம் அமையும். ரோகிணி நட்சத்திரத்துக்கு அவ்வளோ பவர் உண்டு. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து இந்த மனை வாங்கிறதுக்கு இது சொல்லியாச்சு. வீடு கட்ட வளர்பிறை என்று செவ்வாய் பழம் இருக்கிற நாள், வளர்பிறையில் செவ்வாய் வந்து நீசமாக இருக்கக்கூடாது, அவருக்கு பகை வீட்டில் வந்து உட்காரக்கூடாது. அவர் வந்து என்ன சொன்னா ஆட்சி உச்சமாக இருக்கும், மேசத்தில் ஆட்சியாக இருப்பார். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து விருச்சிகத்தில் ஆட்சியாக இருப்பார். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மகரத்தில் வந்து உச்சமாக இருப்பார். இந்த காலங்களில் வந்து என்ன செவ்வாய் பலம் பொருந்திய நாளில் வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் பலம் பொருந்திய நாள், செவ்வாய் பலம் பொருந்திய நாளாக இருக்கணும், செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும், வளர்பிறையாக இருக்கணும். இந்த காலத்தில் வந்து எங்கேயாவது ஒரு சுள்ளையில், இந்த சுள்ளை செங்கச்சூளையில் போய் ஒரு செங்கல் விலைக்கு வாங்கும். ஒரு செங்கல் விலைக்கு வாங்கி உங்களுடைய பூஜை ரூமில் கொண்டாந்து வச்சு நல்லா சந்தனம் குங்குமம் வச்சு வணங்கி பூஜை அறையில், வீட்டில் பூஜை அறையில் வச்சு டெய்லி அதுக்கு தனிக்கான பூ போட்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து வழிபாடு பண்ணணும். சும்மா ஒரு 4 பூ போட்டு வழிபாடு, மனயோக சித்தியாமி மனையோக சித்தியாமி மனையோக சித்தியாமி அப்படின்னு சொல்லி 108 தடவை சொல்லணும். சொல்லி வந்து என்ன சொன்னான்னா, இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா வீடு கட்டுற யோகம் கண்டிப்பாக வரும். வீடு கட்டுற யோகம் கண்டிப்பாக வரும். அப்போ 3 விஷயம் சொல்லியிருக்கேன். பொருளாதார சிக்கல் தீர மனை வாங்குவதற்கு என்ன வழி, வீடு கட்டுவதற்கு என்ன வழி. அப்போ பொருளாதார சிக்கல் வந்து ஒரு மனிதனுக்கு தீர்ந்தால் தான் மனை வாங்க முடியும். மனை வாங்கின பிறகு வீடு கட்டணும். அப்படி சிலர் மனை வாங்கி போட்டிருக்காங்க, 20 வருஷம் ஆகுதுங்கிறார் ஒருத்தர். என்ன 20 வருஷம் ஆகுதுங்க, என்ன வந்து என்ன சொன்னா, என்ன வீடு கட்டலையே? கட்டலை சார், வாடகை வீட்டில் தான் இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஒரு குழந்தையும் கட்டி கொடுத்துட்டார். அப்போ இதெல்லாம் வந்து நாம் வந்து என்ன சொன்னோன்னா, இங்கே சாதாரணமாக எடுத்துக்கிடாதீங்க, இதை பயன்படுத்தி பாருங்கள். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரொம்ப நம்ம வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து ஒரு செயலை செய்ய செய்ய நமக்கு வந்து என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதில் யாரும் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த மனிதனும் குயிக் மூமெண்ட்டில் ஒரு பரிகாரமாக ஒரு வழிபாடாக சந்தோஷமாக செய்யுங்க, கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் அனுபவத்தில் பார்த்து இவ்வளோ தெளிவாக சொல்வதற்கான இதை அனுபவத்தில் பார்த்தது. அனுபவத்தில் வந்து சில பேருக்கு சொல்லி ஒரு பையன் வர்றான், வீடு கட்டணும் சார், வாங்கணும் சார், ஆனால் பொருளாதாரம் இல்லை சார். ஜாதகத்தை பார்க்குறோம், ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன சார், வீடு வாங்கிடு அப்படின்ட்டு. அப்படியா சார், கட்டிடுவேன், நான் கட்டிடுவேன் அப்படின்னு. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, வீடு வாங்கிட்டேன். ஆனால் இன்னொரு விஷயம் சொன்னேன், வேலையை மட்டும் விட்டுறாத அப்படின்னு. வேலையை விட்டுறாத தம்பி, வேண்டாம், உனக்கு காலம் வந்ததில்லை. அப்போ என்ன சொன்னான்னா, 25 பேர் வேலை பார்க்குற இடத்துல வந்து என்ன சொன்னால் 20 பேரை வந்து என்ன சொன்னான்னா வெளியே அனுப்பிட்டாங்க. 5 பேரை வந்து என்ன சொன்னான்னா இவனோட சேர்த்து 5 பேர் என்ன செஞ்சுருக்காங்க, அதே நிறுவனத்தில் வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றி போட்டிருக்காங்க. இவன் என்ன சொல்லியிருக்கான், எனக்கு அதிலே இருந்துக்கிடுறேன் அப்படின்ட்டுருக்கான். இவனே வெளியே அனுப்பிட்டான். நான் சொன்னது என்ன, உனக்கு 40,000 ரூபா சம்பளம் கொடுக்குறான். அந்த 40,000 ரூபா சம்பளம் கொடுக்குறதுல அதே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வேறு இதில் வேறு ஒரு ஒர்க்குக்காக ப்ராஜெக்டுக்காக போட்டால் அந்த இதை நீ கற்றுக்கிட வேண்டியதானே, இதிலே இருப்பேன் அப்படின்னு சொல்லி வரும்போது 25 பேரில் வந்து 20 பேரை தள்ளிட்டான். இவங்க 5 பேரை தான் வச்சுருந்தான். இவன் இந்த மாதிரி சொன்னாலும் இவனே வந்து சார் ரிலீவ் பண்ணி விட்டான். அதை இப்போ தான் சொல்கிறோம். அப்போ நான் அன்றைக்கி என்ன சொன்னேன்ப்பா, ஏன்பா அப்படின்னா, ஆமாம் சார், ஆமாம், எது கிடைக்கிறதோ அதை வச்சு பார்க்கணும், அதான் நல்லது. அதனால் அந்த சார் இதை நடைமுறைப்படுத்துங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.